தமிழக அரசியலில் இருமொழி கொள்கையை பேசும் தமிழக முதல்வர், அதை திராவிட கழகத்தை தூக்கி பிடிக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசியல் தலைவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கும் வணக்கம். திரு மதிப்புக்குரிய தமிழக முதல்வர் அவர்களே, கன்னியாகுமரியில், ராமேஸ்வரத்தில் எங்கு பார்த்தாலும் மும்மொழி கொள்கைதான். தமிழ், ஆங்கிலம், இந்தி. இதை பதித்தவர்கள் அரசு சார்ந்த அரசு ஊழியர்கள் அல்லவா? அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் இருந்திருக்கும் அல்லவா? இவைகளை கேட்க தவறிய அரசு ஊழியர்கள் யார்? இப்பொழுது நீலி வேஷம் போடும் அரசியல் பிரமுகர்களே, இங்கே பாருங்கள், மும்மொழி கொள்கைதான். தமிழகத்தில் மும்மொழி கொள்கை ஊடுருவி 12 ஆண்டுகாலம் ஆகின்றன. 12 ஆண்டு காலம் எங்கே சென்றிருந்தீர்கள்? தமிழகம் முழுவதும் மும்மொழி கொள்கை ஊடுருவி விட்டன.